நீங்கள் பங்குகள் அல்லது பங்கீடுகள் அல்லது பத்திரங்களை வாங்கினாலும் பதிலுக்கு கொஞ்சம் பணம் சம்பாதிக்கும் போது நீங்கள் அடிப்படையில் நிறுவனங்களுக்கு நிதி திரட்ட உதவுகிறீர்கள். பத்திரங்கள் கடனுக்கு சமமானவை. அவை முதலீட்டாளர்களிடமிருந்து ஒரு நிறுவனத்திற்கு. பங்குகள் பங்கீடுகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இறுதியில் பங்குகளை வாங்கும் முதலீட்டாளர்களை நிறுவனங்களின் பகுதி உரிமையாளர்களாக மாற்றுகிறது. ஒரு நிறுவனம் அதன் முதலீட்டாளர்களுக்கு ஈடாக அளிக்கும் வாக்குறுதிகள் உண்மையில் பங்குகளை பத்திரங்களிலிருந்து வேறுபடுத்துகிறது. ஈக்விட்டி பங்குகளுடன் ஆரம்பிக்கலாம். இங்கு முதலீட்டாளர்கள் நிறுவனத்தின் ஒரு பகுதியினர் உரிமையாளராக மாறுகிறார்கள். பதிலுக்கு நிறுவனம் முதலீட்டாளர்களுக்கு உறுதியளிக்கிறது நிறுவனத்தின் லாபத்தில் ஒரு பங்கினை. மேலும் எதிர்காலத்தில் சாதகமான பங்கு விலை நகர்வின் போதும் அவர்களும் சம்பாதிக்கலாம். பங்குகள் வழக்கமாக பொதுவானவை அல்லது சாதாரணமானவை. அதை யார் வேண்டுமானாலும் வாங்கலாம். அல்லது முன்னுரிமை அடிப்படையில் அவை பொதுவான பங்குகள் இல்லாத அம்சங்களின் கலவையாகும். விருப்பமான பங்குகளுக்கு ஈவுத்தொகை செலுத்துவது மற்றும் ஒரு நிறுவனத்தின் கலைப்பு மீது பொதுவாக சாதாரண பங்குகளை விட முன்னுரிமை உண்டு. சாதாரண பங்குகளை பங்குச்சந்தை மூலம் மின்னணு வடிவத்தில் மிக எளிதாக வாங்கவும் விற்கவும் முடியும். நீங்கள் சரியான பங்குகளை வாங்கி அவற்றை நீண்ட காலத்திற்கு பிடித்து வைத்திருந்தால் அவைகள் உங்களுக்கு அதிக வருமானத்தை வழங்கும் ஆற்றல் உள்ளது. எனவே நீண்ட கால செல்வத்தை உங்களால் உருவாக்க முடியும். நிறுவனம் நன்றாக இருக்கும்போது ஈவுத்தொகை வடிவில் லாபத்தின் ஒரு பகுதியை அது திருப்பிக் கொடுக்க முடியும். இருப்பினும் பங்குகளில் முதலீடு செய்வது மிகவும் தந்திரமானதாக இருக்கும். நீங்கள் உண்மையில் நிறுவனத்தை பற்றி நிறைய ஆராய்ச்சிகளை செய்ய வேண்டும் மற்றும் முதலீடு செய்வதற்கு முன்பாக சந்தை தொழில்முறையை, பொருளாதார போக்குகளை பகுப்பாய்வு செய்ய வேண்டும். விலை உயர்ந்தவை என்பதாலும் அல்லது வாங்குவதற்கு அவை கிடைக்காமல் இருப்பதாலும் சில பங்குகளை வாங்குவது கடினம். அந்த நிறுவனத்தை பற்றி எல்லாவற்றையும் படித்து புரிந்து கொண்டாலும் ஒட்டுமொத்த மோசமான சந்தை உணர்வு இன்னும் பங்கு விலையில் சரிவை ஏற்படுத்தலாம். எனவே அதிக வருமானம் ஈட்டுவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் ஆபத்து மற்றும் நிச்சயமற்ற தன்மைக்கு வெளிப்படுத்தும் போது பாதகத்துடன் வருகிறது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் உங்கள் பங்குகள் கூர்மையாக மேலே அல்லது கீழ்நோக்கி நகரும் மற்றும் பங்கு விலைகளில் தொடர்ந்து ஏற்றம் மற்றும் வீழ்ச்சியை கருத்தில் கொண்டு சரியான கொள்முதல் மற்றும் விற்பனை முடிவுகளின் வழியில் உங்கள் சொந்த உணர்ச்சி அல்லது நடத்தை சார்பு வரலாம். ஈக்விட்டி பங்குகள் அதிக வருமானம் ஈட்ட விரும்பும், மேலும் செல்வத்தை உருவாக்கி அங்கு செல்வதற்கு ஆபத்துக்களை எடுப்பதில் மகிழ்ச்சியடையும் அந்த நபர்களுக்கானது. இப்போது பத்திரங்களை பற்றி பார்ப்போம். இவை நிலையான வருமான பத்திரங்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. பொதுவாக ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பத்திரங்கள் வட்டி விகிதத்தை செலுத்துகின்றன மற்றும் இறுதியில் முதலீட்டாளரின் முதல் தொகையை கொடுத்து விடுகின்றன.
நிறுவனங்கள் கடன் பத்திரங்கள் மற்றும் பத்திரங்கள் போன்ற கடன் பத்திரங்கள் அல்லது அரசு கொடுக்கும் பங்குகளை வழங்குவதன் மூலம் முதலீட்டாளர்களிடமிருந்து பணம் திரட்டுவதில் இது நிகழ்கிறது. பத்திரங்கள் பல வடிவங்களிலும் வருகின்றன. சிலவற்றுக்கு நிலையான வட்டி விகிதங்கள் உள்ளன. சில சந்தை நகர்வுகளின் அடிப்படையில் மிதக்கும் வட்டி விகிதங்களை கொண்டுள்ளன மற்றும் சிலவற்றுக்கு பூஜ்ஜிய வட்டி விகிதங்கள் உள்ளன. ஆனால் அவை அதிக திருப்பி செலுத்தும் மதிப்புடன் வருகின்றன. நீங்கள் கருவூல உண்டியல்களையும் காணலாம். மிகவும் குறுகிய காலத்திற்கு அவை அரசாங்கத்தால் வழங்கப்படும் நிலையான விகித பத்திரங்களின் வகைகளாகும். அவை பொதுவாக மிக குறைந்த அளவிலும் ஆபத்து இல்லாமலும் சுமக்கின்றன. நீங்கள் அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட மற்றொரு வகையான கில்ட் எனப்படும் பத்திரங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். அவற்றின் விலைகள் குறுகிய காலத்தில் மாறலாம், ஆனால் பொதுவாக நீண்ட காலத்திற்கு நிலையாக இருக்கும். கில்ட்டுகள் பொதுவாக கடன் ஆபத்து இல்லாமல் வரும், ஏனெனில் அரசாங்கம் முதலீட்டாளர்களுக்கு பணத்தை எப்போதும் திருப்பி கொடுத்துவிடும். எனவே பத்திர சந்தையில் குறைந்த நிலையற்ற தன்மையுடன் நிலையான வருமானம் ஈட்ட நீங்கள் பத்திரங்களில் முதலீடு செய்ய தேர்வு செய்யலாம். மற்றொரு நன்மை என்னவென்றால், திவால் நிலை ஏற்பட்டால் பத்திரதாரர்களின் கொடுப்பனவுகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்கிற ஒப்பந்த கடமை நிறுவனங்களுக்கு உள்ளது. இது ஒரு முதலீட்டாளராக உங்கள் ஆபத்தையும் குறைக்கிறது. ஈக்விட்டிகள் போன்ற அதிக வருவாய்த்திறன் இல்லாமல் இருப்பது மற்றும் முன்கூட்டியே மீட்பின் மீது விதிக்கப்படும் சாத்தியமான அபராதங்கள் இல்லாமல் இருப்பது போன்றவை பத்திரங்களின் குறைபாடுகளாக பார்க்கப்படுகிறது. ஒரு நிறுவனத்தின் பத்திரத்தை வாங்குவதற்கு முன் அதன் கடன் மதிப்பீட்டை மதிப்பிடுவது முக்கியம். குறைந்த கடன் மதிப்பீடு கொண்ட நிறுவனம் அதிக வட்டி விகிதத்தை வழங்கலாம், ஆனால் அதிக கடன் அபாயத்தை கொண்டுள்ளது. அதன் பத்திரதாரர்களுக்கான கொடுப்பனவுகளை நிறுவனம் தாமதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். எனவே முதலீட்டாளர்கள் பத்திரங்களை வாங்கும்போது அவர்கள் தங்கள் பணத்தை யாருக்கு கடன் கொடுக்கிறார்கள் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். நிலையான வருமான பத்திரங்களும் வட்டி விகித அபாயத்தை எதிர்கொள்கின்றன. வட்டி விகிதம் உயர்ந்தால் முன்னர் வழங்கப்பட்ட நிலையான விகித பத்திரத்தின் விலை குறைகிறது. ஏனெனில் முதலீட்டாளர்கள் விரும்பினால் புதிதாக வழங்கப்பட்ட பத்திரங்களில் இருந்து அதிக மதிப்பை பெற்றிருக்க முடியும். அதேபோல் வட்டி விகிதங்கள் வீழ்ச்சியடைந்தால் பழைய பத்திரங்கள் மிகவும் மதிப்பு மிக்கதாக மாறும். ஏனெனில் புதிதாக வெளியிடப்பட்ட பத்திரங்களில் முதலீட்டாளர்கள் அதே மதிப்பை பார்க்க முடியாது. பொதுவாக அதிக ஆபத்து எடுக்காமல் சந்தையில் முதலீடு செய்ய விரும்பி மூலதன பாதுகாப்பு வேண்டும் என நினைக்கும் நபர்களுக்கானதுதான் பத்திர முதலீடுகள். பெரும்பாலான புத்திசாலி முதலீட்டாளர்கள் இரு பங்குகளின் நல்ல கலவையை அவர்களின் தனிப்பட்ட பலன்களுக்காக கடன் பத்திரங்களோடு வாங்குகிறார்கள். ஆனால் என்ன, எப்போது வாங்குவது, விற்பது என்பதை புரிந்து கொள்வதற்கான நேரம் மற்றும் நன்மைகளை எவ்வாறு அதிகரிப்பது, அவ்வாறு செய்வதற்கு அதிக அறிவு, அனுபவம் தேவைப்படுகிறது.
பங்குகள் அல்லது பத்திரங்களில் முதலீடு செய்வதற்கான எளிய மற்றும் பயனுள்ள வழி ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளில் அல்லது கடன் மியூச்சுவல் ஃபண்டுகளில் முறையே முதலீடு செய்வதே. இந்த சொத்து வகுப்புகளிலிருந்து பல்வகைப்படுத்தலின் நன்மைகள் காரணமாக மிகவும் குறைந்த அளவிலான அபாயங்களில் நீங்கள் பயன்பெற இது உதவும். பல்வேறு வகையான மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்வதன் மூலம் நீங்கள் எவ்வாறு லாபம் பெறலாம் என்பதை புரிந்து கொள்ள முதலீட்டு ஆலோசகரை நீங்கள் அணுகலாம்.
Mutual fund investments are subject to market risks. Read all scheme related documents carefully.
Mutual fund முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும்.